வணக்கம் நண்பர்களே. என்னுடைய வழக்கு ஒரு வழக்கில் பிரதிவாதிகள் உயிலின் அடிப்படையில் சொத்துக்கள் தங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி கட்சி பண்ணுறாங்க. ஆனால் உயிலினுடைய அசலை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணலை. அந்த உயிலினுடைய சர்டிஃபிகேட் காப்பியை தாக்கல் பண்ணியிருக்காங்க. இப்போ கேள்வி என்னென்னா, உயிலின் அசலை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யாத நிலையில் ஒரு வழக்கில் வெற்றி பெற முடியுமா? உயிலின் அசலை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யாமல் வழக்காட முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இது தொடர்பாக நான் சில தீர்ப்புகள் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படி கிடைச்ச தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. இந்த தீர்ப்புலையும் என்னத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அசல் உயிலை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யாத நிலையில் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, அசல் உயிலை கட்டாயமாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யணுமா, ஒருவேளை தாக்கல் செய்ய முடியவில்லை என்றால் அதற்கு ஏற்புடைய காரணத்தை தெளிவாக சொல்லி அதை நிரூபிக்கணுமா அப்படிங்கிற விஷயத்தை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கின் தீர்ப்பை 20/2/2018 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் புஷ்பா சத்யநாராயணா அவர்கள் தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் வாதிகள் 2 பேர் இருக்கிறாங்க, பன்னீர்செல்வம், லிங்கமூர்த்தி. பிரதிவாதிகள் 7 பேர் இருக்கிறாங்க, கலா, நாகா, ஆனந்தி, அருள்மொழி, செல்வி, செல்வம், செல்வகுமார். இந்த வாதிகளும் பிரதிவாதிகளும் யாருன்னா சித்தப்பா பெரியப்பா மக்கள் தான், அதாவது அண்ணன் தம்பி உறவுகள் தான். இவங்களுக்கிடையே தான் பிரச்சனை. இப்போ இந்த வாதிகள் 2 பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, பன்னீர்செல்வமும் லிங்கமூர்த்தியும். அவங்க கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் தாத்தா பேர் ஆதிமூலம். இந்த வழக்கு சொத்துக்களை அவர் 1955ஆம் ஆண்டு கிரயம் வாங்கியிருந்தார். எங்கள் தாத்தா ஆதிமூலத்துக்கு மொத்தம் 3 பிள்ளைகள். ஒருத்தர் பேர் சாம்பசிவம், அவர் தான் எங்கள் அப்பா. இரண்டாவது பையன் பேர் கோவிந்தசாமி, அவருடைய பிள்ளைகள் தான் இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதிகள். மூணாவது ஒரு பொண்ணு, அவங்க பேர் யமுனா. எங்கள் தாத்தா ஆதிமூலம் வழக்கு சொத்தை பொறுத்து தீர்வைகள் செலுத்தி பட்டா சகிதம் அனுபவிச்சுட்டு வந்தார்.
இந்த சூழ்நிலையில் அவரது பெண் பிள்ளையான யமுனா எவ்வித வாரிசுகளையும் வைக்காமல் இறந்து போனார். எங்கள் தாத்தா உயிரோடு இருக்கும்போதே 29/1/1985 இந்த வழக்கு சொத்தை பொறுத்து எங்கள் பேருக்கு ஒரு உயில் எழுதி வச்சிட்டாரு. அவர் இறந்த பிறகு அந்த உயில் ஊர்ஜிதத்திற்கு வந்து இந்த வழக்கு சொத்தை நாங்கள் அனுப்பிச்சிட்டு வர்றோம். இந்த பிரதிவாதிகளுக்கும் இந்த வழக்கு சொத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உயிலின் அடிப்படையில் அந்த வழக்கு சொத்து எங்களுக்கு மட்டுமே பாத்தியப்பட்டது. ஆனால் அந்த பிரதிவாதிகள் எங்களுடைய அனுபவத்திற்கு இடைஞ்சல் செய்ய முயற்சி பண்ணுறாங்க. அதனால் அந்த பிரதிவாதிகள் எங்களுடைய அனுபவத்திற்கு எந்த இடைஞ்சலும் செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் நிரந்தர உறுத்துக்கட்டளை பரிகாரம் வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அப்போ வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு Permanentinjunction. எதன் அடிப்படையில்? ஒரு உயிலின் அடிப்படையில் பொசஷனுக்கு இன்ஜெக்ஷன் கேட்குறாங்க. இந்த வழக்கிற்கு பிரதிவாதிகள் ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. அவர் என்ன போடுறாங்கன்னா, இந்த வழக்கு சொத்து ஆதியில் ஆதி மூலத்துக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறதும் உண்மை. அவருக்கு 3 வாரிசுகள் அப்படிங்கிறது உண்மை. மூத்தவரான சாம்பசிவத்தின் வாரிசுகள் தான் இந்த வாதிகள் அப்படிங்கிறதும் உண்மை. கோவிந்தசாமியின் வாரிசுகள் தான் நாங்கள் அப்படிங்கிறதும் உண்மை. யமுனா வந்து எவ்வித வாரிசுகளும் இல்லாமல் இறந்து போனார் அப்படிங்கிறதும் உண்மை. ஆனால் எங்கள் தாத்தா ஆதி மூலம் இந்த வாதிகளின் பெயருக்கு 29/1/1985 உயில் எழுதி வைத்திருப்பதாக சொல்கிறது பொய். அந்த உயில் வந்து உண்மையான உயில் கிடையாது. எங்கள் தாத்தா உயிரோடு இருக்கும்போதே இந்த வழக்கு சொத்துக்களை பாகம் பிரிச்சாச்சு. அதன்படி இந்த வாதிகளின் தந்தையான சாம்பசிவத்துக்கு மேற்கு பகுதியில் உள்ள 50 சென்டும் கீழ்ப்புறத்தில் உள்ள 50 சென்ட் எங்கள் அப்பா கோவிந்தசாமிக்கும் பாகம் பிரித்தாச்சு. அவங்கவுங்க பாகத்தை அவங்கவுங்க அனுப்பிச்சிட்டு வர்றோம். ஆனால் இந்த வாதிகள் எங்களுக்கு பாகப்பிரிவினர் கிடைச்ச 50 சென்டையும் சேர்த்து இந்த வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. எங்களுக்குரிய 50 சென்டையும் சேர்த்து உயிலை போலியாக தயார் பண்ணியிருக்காங்க. எங்கள் தாத்தா ஆதி மூலம் உயிரோடு இருந்த காலத்திலேயே இந்த வழக்கு சொத்தை அடமானம் வச்சார். ஆனால் அடமானத்தை மீட்காமலே அவர் இறந்து போனார். அந்த அடமானத்தை நாங்கள் தான் மீட்டோம். ஆனால் இந்த வாதிகள் ஏற்கனவே எங்கள் தாத்தா வச்ச அடமானத்தை மீட்காத நிலையில் இந்த உயிலை காட்டி ஒரு மேலடமானம் வச்சாங்க.
அப்புறம் அந்த அடமானத்தை திருப்புனாங்க. இதன் மூலம் வாதிகள் இந்த வழக்கு சொத்து அவர்களுடைய அனுபவத்தில் இருப்பது போல கிரியேட் பண்ணுறாங்க. அதனால் இந்த வழக்கு சொத்தானது ஏற்கனவே பாகம் பிரிக்கப்பட்டாச்சு. மேல்புறத்தில் 50 சென்ட் தான் அந்த வாதிகளுக்கு பாத்தியம், கீழ்ப்புறத்தில் உள்ள 50 சென்ட் எங்களுக்கு பாத்தியம். ஆனால் வாதிகள் வந்து முழு சொத்தையும் ஃபோர்ஜரியாக அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக உயிலை போலியாக தயார் பண்ணியிருக்கிறாங்க. வாதியினுடைய வழக்கு உண்மையில்லை, வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற உயிலும் உண்மையான உயில் இல்லை. அதனால் நீங்கள் வாதிகளுடைய வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறாங்க. இந்த வழக்கில் வாதிகள் தரப்பில் 4 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, 15 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. பிரதிவாதிகள் தரப்பில் 3 விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க, 12 டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்து வாதியின் அனுபவத்தில் தான் இருந்து வருகிறது அப்படிங்கிறத அந்த வாதிகள் சட்டப்படி நிரூபிக்கலை அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து வாதிகள் வந்து முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. அந்த முதல் மேல்முறையீடும் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. அதனை எதிர்த்து வாதிகள் உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறாங்க. ரெண்டு தரப்புலையும் வழக்கறிஞர்கள் அப்பியர் ஆகிறாங்க, இருதரப்பு வாதங்களையும் கேட்குறாங்க. நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்து ஆதிமூலத்துக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிறதுல பிரச்சனை இல்லை. இந்த வழக்கில் கண்ட வாதிகளும் பிரதிவாதிகளும் ஆதிமூலத்தின் வாரிசுகள் அப்படிங்கிறதுலையும் பிரச்சனை இல்லை. ஆதிமூலம் வாதிகளின் பெயருக்கு 1985 உயில் எழுதி வைத்திருப்பதாக கூறி அந்த உயிலின் அடிப்படையில் இந்த சொத்து தங்கள் அனுபவத்தில் இருப்பதாக சொல்லி அதுக்கு இன்ஜெக்ஷன் கேட்குறாங்க. ஆனால் பிரதிவாதிகள் அந்த உயில் போலியானது, அது உண்மையான உயில் இல்லை, ஏற்கனவே வழக்கு சொத்து பாகம் பிரிக்கப்பட்டு விட்டது, மேல்புறம் 50 சென்ட் இந்த வாதிகளின் தகப்பனாக இருக்கும், கீழ்ப்புறம் 50 சென்ட் எங்களுடைய தகப்பனாக இருக்குன்னு சொல்லி பிரிச்சிட்டாங்க. ஏற்கனவே ஆதிமூலம் உயிரோடு இருக்கும்போது இந்த வழக்கு சொத்தை அடமானம் வச்சுருந்தாரு, அந்த அடமானத்தை நாங்கள் தான் மீட்டோம். ஆனால் அந்த வாதிகள் உயிலின் அடிப்படையில் அந்த அடமானத்தை மீட்காத நிலையில் ஒரு மேல் அடமானம் வச்சாங்க. வழக்கு சொத்து ஏற்கனவே பாகம் பிரிக்கப்பட்டு விட்டது, எங்களுக்கு 50 சென்ட் அவங்களுக்கு 50 சென்ட், அதனால் அந்த உயில் வந்து போலியானது அப்படின்னு பிரதிவாதிகள் வந்து கட்சி பண்ணுறாங்க. அப்போது வாதிகளுடைய கட்சி என்ன? உயிலின் அடிப்படையில் தான் கட்சி. அவங்களுக்கு டைட்டில் எப்படி வருது? ஆதி மூலம் 1985 எழுதி வச்ச உயிலின் அடிப்படையில் வருது. அது ஒரு பதிவு செய்யப்பட்ட உயில். ஆனால் அந்த உயிலின் அசலை இந்த வாதிகள் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணலை. உயிலின் அடிப்படையில் இந்த வழக்கு சொத்து தங்களுடைய அனுபவத்தில் இருப்பதாக கூறி பிரதிவாதிகளுக்கு எதிராக Permanentinjunction கேட்கும் வாதிகள் வழக்கு சொத்துக்கு தாங்கள் தான் உரிமையாளர் அப்படிங்கிறத முதல்ல நிரூபிக்கணும். அப்படி நிரூபிப்பதற்கு வாதிகள் முதல்ல அசல் உயிலை நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணணும். ஆனால் அசல் உயிலை நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணலை. அப்படி ப்ரொடியூஸ் பண்ணாததற்கு ஏற்புடைய காரணங்களையும் இந்த வாதிகள் சொல்லலை. அதே போல் வாதிகள் பல சங்கதிகளை மறைச்சி இந்த வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. தங்களுடைய அனுபவத்தில் இந்த வழக்கு சொத்து இருக்கிறது அப்படின்னு காட்டுவதற்காக வாதிகள் எந்த டாக்குமெண்ட்டையும் தாக்கல் பண்ணலை. ஆதி மூலம் வந்து உயில் எழுதி வைக்காமல் தான் இறந்து விட்டதாக கருதணும். அப்படி கருதும் பட்சத்தில் இந்த வாதிகளும் இந்த பிரதிவாதிகளும் கோ ஓனர்ஸ் ஆயிடுறாங்க. அதனால் இந்த பிரதிவாதிகள் கோ ஓனர்ஸாக இருப்பதனால அவர்களுக்கு எதிராக நிரந்தர உறுத்து கட்டளை பரிகாரம் வந்து வழங்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த வாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற இரண்டாவது மேல்முறையீடையும் தள்ளுபடி செஞ்சு நீதிமன்றம் உத்தரவிட்டாங்க. இப்போது அந்த வழக்கில் சிம்பிளாக கோர்ட் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, உயில் பதிவு செய்யப்பட்ட உயில், அதனுடைய நகலை நீதிமன்றத்தில் வாதிகள் தரப்பில் குறியீடு பண்ணியிருக்காங்க. ஆனால் அசல் உயிலை நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணலை. கோர்ட்டு இந்த ஒரு விஷயத்தை தான் பிடிச்சிக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நீ உயிலின் அடிப்படையில் தானே நீ வந்து Permanentinjunction கேட்குற, அப்போது சொத்தின் உரிமையாளர் நீ தான் அப்படிங்கிறத நிரூபிக்கணும். நீ எதை வச்சு சொத்தின் உரிமையாளர்னு சொல்கிற? உயிலை வச்சு சொல்கிற. அப்போ அந்த அசல் உயிலை நீ நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணணும். ஆனால் நீதிமன்றத்தில் வாதிகள் ப்ரொடியூஸ் பண்ணலை. ஏன் ப்ரொடியூஸ் பண்ணலை அப்படிங்கிறதுக்கான காரணத்தையும் நீதிமன்றத்தில் அவங்க சொல்லலை. அதனால் அசல் உயிலை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யாத நிலையில் அதன் நகலை வைத்து இந்த வழக்கு சொத்து தன்னுடைய அனுபவத்தில் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு Permanentinjunction தொடர்பான வழக்கு. அப்போ டிக்ளரேஷன் வழக்கு, ரெக்கவரி ஆஃப் பொசஷன் வழக்குக்கு இது பொருந்துமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வழக்குகளுக்கும் பொருந்தும். அசல் உயிலை நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணணும். அசல் உயிலை நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணவில்லை என்றால் ஏன் ப்ரொடியூஸ் பண்ணலை அப்படிங்கிறதுக்கான காரணத்தை நீதிமன்றத்தில் சொல்லணும். ஆவணம் தொலைஞ்சு போச்சு, அல்லது எரிஞ்சு போச்சு, அல்லது சிதிலமடைந்து விட்டது, நான் தொலைஞ்சு போனதுக்கு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், போலீஸ்லேருந்து ஒரு என்ஓசி வாங்கி வச்சுருக்கிறேன், இல்லை என்னுடைய உயில் வந்து பிரதிவாதிகள்கிட்ட தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வாதங்களை வச்சு அதை நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். உயிலை வச்சு நீங்கள் சொத்துரிமை கோரும் பொழுது அது இன்ஜெக்ஷன் சூட்டாக இருக்கட்டும் அல்லது டிக்ளரேஷன் சூட்டாக இருக்கட்டும், நீங்கள் அசல் உயிலை நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணணும். அசல் உயிலை நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணாமல் நீங்கள் வழக்கில் கட்சி செய்தால் அதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த தீர்ப்பு சொல்லுது. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் வகை வகையாக தீர்ப்புகள் இருக்குது. நம்ம வழக்குக்கு தகுந்த மாதிரி தீர்ப்புகளை எடுத்து நாம் பயன்படுத்திக்கிடணும். எவராவது ஒருத்தர் வாதியோ பிரதிவாதியோ உயிலின் அடிப்படையில் தனக்கு சொத்துரிமை வேண்டும் அப்படின்னு சொல்லி கட்சி செய்யும் பொழுது அசல் உயிலை தாக்கல் செய்யவில்லை என்றால் நாம் இந்த தீர்ப்பு எடுத்து கொடுத்து அசல் உயிலை தாக்கல் பண்ணலை, அதனால் நீங்கள் அவருடைய டைட்டிலை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி நாம் வாதிடுவதற்கு இந்த தீர்ப்பை பயன்படுத்திக்கொள்ளலாம். அந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.